தலைகளை தாழ்த்தி நம்மை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, அதிசயங்களை, அற்புதங்களை தம்முடைய பிள்ளைகளுக்காக செய்கிற மகத்துவமுள்ள தெய்வமே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, இப்பொழுது இந்த தியான வேளையை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. ஆண்டவரே, ஆவியானவர் எங்களுக்கு உம்முடைய வசனத்தின் ஆழங்களை, சத்தியங்களை, என்ன நோக்கத்தோடு ஒவ்வொரு வசனமும் எழுதப்பட்டதோ அந்த நோக்கம் உம்முடைய சித்தம் நிறைவேறத்தக்கதாக நாங்கள் வேத வசனங்களை தெளிவாக அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்கள் கிருபை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த கரம் எங்கள் மேல் ஒவ்வொரு மேலும் இருப்பதாக. இந்த நேரத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க. மனச்சிறுதல் சிதறுதல் இல்லாதபடிக்கு, கவனச்சிதறல் இல்லாதபடிக்கு நான் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையை கொடுத்து கவனித்து கேட்க எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அடியனை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த அப்பப்போ சின்ன சத்தம் கேட்குது, இந்த பெண்ணை இருக்கிறது, அடிக்கிறது எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். யாராவது இருந்தால் பண்ணினா ஸ்டாப் பண்ணுங்கள். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு என்ன வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தை கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த வார்த்தைக்கு நேராய் ஆண்டவர் நடத்தினார். பாடலில் கூட அந்த காரியங்களை நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா. பல முறை பார்த்த காரியம்தான் நாம் வளர வேண்டிய ஒரு காரியம். அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்கு சாட்சியாக வாழுதல். கிறிஸ்து இயேசுவுக்கு, அல்லேலூயா. நம்மை குறித்து நம்முடைய மனசாட்சி என்ன சொல்லுது? ஒன்று, நம்மை குறித்து நம்மை நெருங்கினருடைய சாட்சி, குறிப்பாக கணவன் மனைவியுடைய சாட்சி, பிள்ளைகளுடைய சாட்சி, உற்றார் உறவினரின் சாட்சி, இது போக உலகத்தாருடைய சாட்சி, குறிப்பாக வேலை ஸ்தலத்தில் சாட்சி என்கிற ஒரு காரியங்களை நம்ம எப்பவுமே மனதில் கொண்டு நம்முடைய சாட்சி மூலமாக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்பட வேண்டும். ஒன்று. அல்லேலூயா. நம்முடைய சாட்சி நிமித்தம் பிறர் இயேசு கிறிஸ்துவை அறியணும். ரெண்டு. அல்லேலூயா. நம்முடைய சாட்சி நிமித்தம் பிறர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா.
அப்போ இந்த காரியங்களை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும், செயல்படுத்தப்பட வேண்டும். இதற்கு நம்முடைய பலன் போதாது, நம்முடைய குணங்கள் காணாது. அல்லேலூயா. அப்போ இதுக்காக தான் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி பரிசுத்த ஆவியின் வல்லமையை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து போய் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அவர்கள் சாட்சிகளாக மாறுகிறார்கள். அல்லேலூயா. அப்போ மறுபடியும் சொல்லுங்க, சாட்சி எதுக்கெல்லாம்? ஒன்று, இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்பட. ரெண்டு, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள, நம்முடைய சாட்சி மூலமாக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள, நம்முடைய சாட்சி மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள. அல்லேலூயா. இதெல்லாம் பைபிளில் போட்டிருக்கு. இது நம்மால் நம்முடைய பலத்தால் முடியாது. இதுக்காகத்தான் ஆவியானவர் நமக்கு அந்த பலனை தருகிறார். அல்லேலூயா. சபையில் பல முறை சொல்லியிருக்கோம், உங்களுக்கு புக்காக எழுதி கொடுத்தாச்சு. பரிசுத்தாவியை பெறுவதற்கு 7 காரியங்கள் என்ன எழுதி கொடுத்தாச்சு. அல்லேலூயா. பார்த்துருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் போய் பார்த்தீங்க? எத்தனை பேர் உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்தது? வேதம் சொல்கிறபடியான ஒரு பரிசுத்தாவியை நான் பெற்றிருக்கேனா? அல்லேலூயா. நீங்கள் எத்தனை பேர் ஆர்வத்தோடு வாசித்தீங்க? எனக்கு தெரியாது. அப்படி வாசித்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வி இருக்கும், நீங்கள் கேள்வி கேட்கலாம், எப்போ வேணாலும் கேள்வி கேட்கலாங்க, நோ ப்ராப்ளம். அல்லேலூயா. ஆகவே மற்ற நம்முடைய சபை வசனத்தை விட்டு வெளியே போகாத சபை. அல்லேலூயா. மற்ற காரியங்களில் வச்சு ஒரு வாரம் கிடையாது. வேதத்தில் பரிசுத்த வரம் ஒரு வாரம் கிடையாது. எத்தனை வாரம்? 9 வாரங்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு வரத்தையும் நிதானிப்பதற்கு, சரியானு பார்க்கறதுக்கு அடுத்த வரம் இருக்குது. ஆவியை நிதானித்து அறிகிற ஒரு காரியம் இருக்குது. அல்லேலூயா. அதுவும் ஒரு வரம். இப்படி பல காரியங்கள் இருக்குது. இருக்கட்டும், நான் இந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளணும். இயேசு இது எப்படி அறிவது? நான் இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக மாறினால, என்னுடைய சாட்சினால என் மனசாட்சி ஒன்று எனக்கு தெரியுது. இப்போ நான் பழைய மனுஷன் எப்படி இருந்தேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு எப்படி ஆனேன், அதில் வளர்ந்து எப்படி இப்போ இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை மற்றவர்களுக்கு கொண்டு செல்கிறேன். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியம் என்னை குறித்து இந்த மாற்றத்தை எப்படி என் பக்கத்தில் உள்ளவங்க பார்ப்பாங்க, என்னை நெருங்கினவர்கள் பார்ப்பாங்க, என்னை நேசிக்கிறவர்கள் பார்ப்பாங்க. அல்லேலூயா. இல்லை வேலை ஸ்தலத்தில் எப்படி பார்ப்பாங்க? இது எல்லாத்துலேயும் ஆண்டுடைய நாம மகிமைப்படணும். ஒன்று, அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்ளணும். ஓ, இவன் கிறிஸ்தவன், இப்படி இருப்பான், இப்படி நடப்பான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு காரியம் இந்த நம்முடைய சாட்சினால, சாட்சியுள்ள வாழ்க்கை, சாட்சியாக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை சாட்சியாக சொல்லனால அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நடப்பிக்கிறார். அல்லேலூயா. இந்த ஸ்டாண்டர்டு இல்லாதெல்லாம் பரிசுத்தாவி கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த ஸ்டாண்டர்டான பரிசுத்தாவியை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இது சபை சார்ந்த உபதேசம் கிடையாது, வேதம் சார்ந்த உபதேசமாக இருக்கணும். அல்லேலூயா. அதை குறித்து சில காரியங்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக நம்ம அந்த சபையில் நிறைய பேர் ஊருக்கு போவாங்க, வரமாட்டாங்க. அப்போ அவங்க வராதனால இந்த காரியத்தெல்லாம் கற்றுக்கொள்ள அல்லது அவங்க கேட்காம இருக்கிறது எனக்கு பெரிய ஒரு பாரம். ஹல்லேலூயா. ஆகவே இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு பார்ட் முதல்ல பிரசங்கம் பண்ணிவிட்டு இந்த அதுக்கப்புறம் வர்ற பார்ட்டில் அந்த காரியங்களை முழுமைப்படுத்துகிற ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்கும்படியாய் பேசும்படியாய் ஆவியானவர் ஏவினார். ஆகவே இந்த காரியத்தில் இன்றைக்கு இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக மாறுதல், வாழுதல். அல்லேலூயா. இதுக்கு என்ன வேணும்? பரிசுத்தாவியின் வல்லமை வேணும். ஒரு வரமாக நமக்கு வேணும். நம்ம ஸ்திரப்படும்படிக்கு உங்களுக்கு வரங்கள் கொடுக்கப்படுகிறது. சரி, இப்போ நம்ம பார்க்கும்போது ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனால நமக்குள்ள நம்முடைய மனசாட்சி பேசணும். ஹல்லேலூயா. நம்ம சொன்ன மாதிரி பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிய வரும் அது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா? என்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்து கொண்ட நாட்களில் அங்கே வந்து உயர் அதிகாரிகளுக்கும் கீழே தொழிலாளர்களுக்கும் எப்பவுமே பிரச்சனை உண்டு. அப்போது இந்த ஒரு காரியம்தான் அந்த மனப்பாங்கு தான் அந்த எங்கேஜில் இருந்தது. அப்படிப்பட்ட நாட்களில் அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆண்டவர் ஒரு வார்த்தை மூலமாக அவர் பேசினார். உன் உயர் அதிகாரத்துக்கு நீ என்ன பண்ணும்? கீழ்ப்படிய வேண்டும். வேதம் அப்படி தான் சொல்லுது. அல்லேலூயா. உன் உயர் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிது. பட் உயர் அதிகாரிகள்லாம் சரியாக நடத்துவாங்களா? அநியாயம் அங்கே இருக்கும். அல்லேலூயா. பாரபட்சம் இருக்கும். நமக்கு எரிச்சலாக வரும், நம்ம கேள்வி கேட்போம், நமக்கு தாங்காது. இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. அல்லேலூயா. ஆனாலும் இதையும் தாண்டி என்ன வேதம் என்ன எழுத இருக்குது? அதிகாரத்துக்கு கீழ்ப்படி என்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த வார்த்தையை ஆண்டவர் நினைவுபடுத்தின அப்படின்னால உயர் அதிகாரிகளுக்கு முதலாவது நான் சில அவங்க பாரபட்சம்லாம் பார்ப்பாங்க, இருந்தால் கூட அதெல்லாம் பார்க்காம உயர் அதிகாரி சொன்னால் நீ கீழ்ப்படின்ற ஒரு காரியத்தை எனக்குள்ள முதல் முதலாக கொண்டு வர கிருபை செய்தார். அதை குறித்து சிந்திக்கவும். ரோமர் 13:1 எடுத்து வாசிங்க.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. எந்த மனுஷனும் நல்லவன் கெட்டவன், ஆண்டவர் விசுவாசிக்கிறவன் விசுவாசியாதவன், எவனும் மேலான அதிகாரம், மேலான அதிகாரம் எங்கே வருது? முதல்ல வேலை செய்யும் இடத்துல தான் வருது. அது அந்த அதிகாரத்துக்கு என்ன பண்ணுவன்? கீழ்ப்படிய கடவன். அல்லேலூயா. சரி, இருக்கட்டும், இப்போ நம்ம அங்கே போல. ஏனென்றால் தேவனால அன்றி ஒரு அருமை இல்லை. உண்டா இருக்கிற அதிகாரம் எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்குது. அந்த பவரை தேவன் தான் கொடுக்காரு. ஆனால் அவங்க தேவ சித்தத்தின்படி அவங்க செய்யலை, அநியாயமாக பண்ணுறாங்க. இருக்கட்டும். அப்போ இந்த வசனம் என்னோட பேசினபடினாலே நான் சில காரியங்களை அவங்க சொன்னதுனால வேறு இந்த வசனத்தை விசுவாசித்தனால அவங்க சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய ஆரம்பித்தேன். ஏற்று பேசாமல் மற்ற மாற்றி பண்ணாமல் இப்படி நிறைய காரியங்களை நான் திருத்தி கொண்ட கிருபை செய்தார்.
அப்படி கொஞ்ச நாட்கள்லையே உயரதிகாரிகள் மத்தியில் ஒரு வழக்கமாக வைக்கிற மீட்டிங்கில் அவங்க சொன்னாங்க, ஒருவர் வந்து சொன்னார், இன்றைக்கி உன்னை பற்றி பேசுனாங்க அப்படின்னாரு. என்னைய பற்றியா? பெரிய ஆச்சரியம். செல்லக்குமார் மாறிவிட்டான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இதுக்கு காரணம் யார்? இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தைகள். கைவித்தியில் சொல்லாமா? அப்போ இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் அதை விசுவாசிக்கிறதுனால, நம்மை திருத்துகிறதுனால இயேசு கிறிஸ்து நம்ம சாட்சியாக மாறுறோம். அல்லேலூயா. ஒருவேளை அவனுக்கு தெரியாது, அது காரணம். அப்போ இந்த வேத வசனத்தை விசுவாசித்து வாசிக்கும்போது, நம்பிக்கை வைக்கும்போது, அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாகவே அங்கே வசனத்துக்கு சாட்சியாக நம்ம மாறுறோம். கவிதையால் சொல்லாமா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இங்கேயும் வேலை ஸ்தலத்தில் வந்து எப்பவுமே வந்து என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் இருக்கிற உயர் நிலைமைக்கும் கீழே உள்ள ஆட்களுக்கும் எப்பவுமே இந்த மன வருத்தம், என்னை கூட வேலை வாங்குறான், என்னை அநியாயமாக பண்ணுறான், வேறு நாட்டுக்காரன், வேறு மொழிக்காரன், இதெல்லாம் வந்து சொல்லாமே வந்துடும். நம்ம செய்யட்டாலுமே அந்த எண்ணம் வந்துடும். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களால் வர்ற மன வருத்தம், சண்டைகள் வந்து எப்பவுமே இருக்கும். பொதுவாக சொல்கிறேன், எல்லா வேலை ஸ்தலத்துலையும் அது இருக்கும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியத்தில் இந்த காரியத்திலையும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்து நடப்பித்த அப்படின்னாலே இன்னைக்கு பகைவராக இருக்கிற எல்லாரும் கூட மிக மிக நட்பாய் மாறின காரியங்களை நம்ம பார்க்க முடிந்தது. வேதம் சொல்கிறது, உன்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமானால் உன்னுடைய சத்துருக்களும் சிநேகிதர் ஆவார்கள், மனம் பொருந்தும்படி செய்வார். என்ன வழி? பொது வழி, இயேசு கிறிஸ்துவின் வழி தான், வேறு ஒரு வழியும் கிடையாது. உன்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் என்ன வழி? அவருடைய வழியில் நடக்கிறதா அவருக்கு பிரியம், அதோட சிறந்த வழி எதுவும் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் வேலை ஸ்தலத்தில் ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை கீழ்ப்படிந்த அப்படின்னாலே இன்றைக்கி நட்பு பாராட்டும்படியாக, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாராட்டும்படியாக அதை விட மேலே உள்ள நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் காரணம் கிடையாது. இப்படி மாறுறதுக்கு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் காரணம். ஹல்லேலூயா. அப்போது அடிபிடி சண்டை போடுற அளவுக்கு, இன்னும் நீ கொன்று விடுவேன்னு சொல்கிற அளவுக்கான சண்டைகள்லாம் வேலை ஸ்தலத்தில் போயிருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில மனதில் கொண்டு அதுபடி நடந்ததுனால இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் மாறி சமாதானமும் சந்தோஷமும் அதை விட மேலான அன்பு பாராட்டுகிறாலுமாய் ஆண்டவர் மாற்றிருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சரி, அப்போது எங்கே ஆண்டுடைய வார்த்தை வந்ததோ அங்கே சமாதானம் வந்துடும், அங்கே சாட்சிக்குரிய ஒரு காரியம் வந்துடும். அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்து இயேசுவின் வார்த்தை எப்படி செயல்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறவர், உணர்த்தி நம்மை திருத்துகிறவர். அப்போ இப்படி நம்ம ஆண்டுடைய வசனம் செயல்பட ஒப்பு கொடுக்கிற ஒரு காரியம் நமக்கு வாழ்க்கையில் சமாதானத்தை கொண்டு வரும். அல்லேலூயா.
வேதாகம கல்லூரியில் சேர்ந்ததுனால போன வாரம் ஈவினிங் ஒரு சகோதரி சொன்னாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் நான் என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளை எல்லோரும் வேதவசனம் தான் பேசுகிறோம். அல்லேலூயா. அது குறித்து தான் டிஸ்கஸ் பண்ணுறோம். பைபிள் காலேஜில் என்ன படித்தோம் அல்லது ஆராதனையில் என்ன நடந்தது பேசுகிறோம். வீட்டில் பெரிய சமாதானம். அல்லேலூயா. இன்னும் கூட ஒரு சகோதரி அவங்க வந்து போன வாரம் வரலாகவே இந்த போன வாரம் பைபிள் காலேஜுக்கு வரலையேன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இப்படி பைபிள் காலேஜில் சேர்ந்ததுனால எங்கள் குடும்பத்தில் பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. நான் எந்த காரியத்திற்காக நான் பாரப்பட்டிருந்தேனோ அந்த காரியங்கள்லாம் மாறி போச்சு. நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் எங்கே ஆண்டோடைய வார்த்தை வந்ததோ அது செயல்படுகிறதோ நம்ம இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக மாறிடுவோம். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகருக்கு பைபிள் வார்த்தை தெரியும், ப்ராக்டிக்கலாக அவங்க ஒன்றும் கொண்டு வர்றது கிடையாது. எத்தனை பகைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆண்டுடைய அன்பு வெளிப்படுவதற்கு, ஆண்டுடைய வார்த்தை சாட்சி வெளிப்படுவதற்கு இடமில்லாதபடி அப்படி சாத்தான் செய்கிறான். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் தேவனுடைய வார்த்தையை உணர்த்தி நாம் செயல்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் ஆவியானவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து சிந்திக்கும் பொழுது, தியானிக்கும் போது தான் ஆவியானவர் செயல்படுவார். அல்லேலூயா. வசனத்தை அப்படியே கடந்து மாஸ்டர் போயிட்டா குறித்து சிந்திக்காமல் அது இதுக்கு இது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தே ஆகணுமே, கீழ்ப்படியற்ற நித்திய ஜீவன் இந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியற்ற நம்ம இழப்போமே என்கிற ஒரு காரியத்தை ஆவியானவர் உணர்த்தி நமக்குள்ள செயல்பட கீழ்ப்படிய வைக்கும் பொழுது அங்கே நம்ம சாட்சிகளாக நம்ம மாறுகிறோம். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு இதுக்கு பலன் தருகிற ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போஸ்தலர் 1:8 எல்லாத்துக்கும் தெரியும், அதனால வாசிப்போம். அல்லேலூயா.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி நல்லா கவனிக்கணும். அடுத்தது வேதத்தில் பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியான ரெண்டு காரியம் இருக்குது. ஆங்கிலத்தில் எல்லாத்தையும் ஒரே வார்த்தையாக போட்டு அதை குழப்பி திருப்பி அந்த வார்த்தையே இல்லாமல் பண்ணிட்டாங்க. தமிழில் பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியானது தெளிவாக போட்டிருக்கு. ஏன் ஆங்கிலத்தில் வந்து பரிசுத்த ஆவியானதுக்கு வந்து முந்தி ஹோலி கோஸ்ட்னு பேர், திருப்பி என்னடா கோஸ்ட்னு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேர் என்ன பண்ணாங்க, மாற்றி ஹோலி ஸ்பிரிட்னு மாற்றி அந்த ரெண்டு வித்தியாசமும் தெரியாது அப்படின்னால அது ஒரு குழப்பங்கள் இருக்குது. பட்டு நம்ம குழப்பப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. நமக்கு தெளிவாக தெரியணும். பரிசு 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 கொடுக்கிறவர் சொல்லுங்க, பரிசு, பரிசுத்தாவின் வரங்கள் பரிசு. அல்லேலூயா. பரிசுத்த பரிசு கொடுக்கிறவர் ஆவியானவர். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம தெளிவாக இருக்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது ஹல்லேலூயா, இப்படி நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு வாசிக்க அடுத்தது உன்னத பலன் அடைந்து எருசலேம் இருக்கிற பட்டணம், யூதேயா நம்ம இருக்கிற தேசம், அந்த அந்த இருக்கிற சிட்டி, இருக்கிற அடுத்த டிஸ்ட்ரிக்கு அல்லது அந்த தேசம்.
நீங்கள் பெலன் அடைந்து யூதேயா முழுவதிலும், சமாரியாவிலும்.
சமாரியா. சமாரியா வந்து அது வந்து ஆண்டுடைய ஜனங்கள் அருவருக்கிற இடம். அது அவங்களுக்கு பிடிக்காது. சமாரியர்கள் என்றால் அவர்கள் கலப்பு திருமணம் செய்தவர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு கலப்பணம் செய்தவர்கள், விக்கிரகங்களை வணங்கினவர்களை இவர்கள் திருமணம் செய்தபடினாலே அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட ஒரு ஜனக்கூட்டம் தான் சமாரியாவில் போய் குடியேறி அங்கு விக்கிரகங்களை உண்டு பண்ணி விக்கிரகங்களை வணங்குகிறதற்காக அங்கு நம்ம பார்க்குறோம். அங்கே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த வேற்று நாட்டு அரசன் படையெடுத்து வந்து தன்னுடைய தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று ஏற்படுத்தின கூட்டத்திலே உள்ள அந்த கூட்டம் தான் சமாரியா மக்கள். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் சமாரியாவுக்குள்ளே பிரவேசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து சமாரியாவுக்கு போகணுன்னா அவங்க நேரடியாக போகாமல் சுற்றி வளைச்சி மற்ற இடத்துக்கு போவாங்க. அல்லேலூயா. எனவே தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்த பொழுது சமாரியா ஸ்திரீக்கு பெரிய ஆச்சரியம், நீர் இடத்துல தண்ணீர் பருவதற்கு தண்ணீர் கேட்பது எப்படி? அல்லேலூயா. ஏன்னா அவர் யூதர் தான், ஒரு ஒதுக்கப்பட்ட கலப்பினத்தினாலே இந்த விக்கிரகத்தை வணங்கினபடினாலே அருவருக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கிற என்னிடத்துல அவர் எப்படி தண்ணீர் கேட்கலாம்? பெரிய ஆச்சரியம். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறவர். நம்மளும் அப்படி மாறணும். அல்லேலூயா. இப்படிப்பட்டவங்களையும் திருத்தணும். இலங்கையில் நம்ம பார்க்குறோம், யுத்தத்தினால அநேக பேர் சீக்கிரமாக கல்யாணம் கட்டிடுவாங்க. ஆண்டு ஸ்தோத்திரம். நிறைய பேர் வீட்டம்மா கிறிஸ்டியனாக இருந்ததுனால கணவர்கள் நிறைய பேர் இங்கே வந்து அங்கே ஆண்டவரை கேட்டு இங்கே வந்து ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. எப்படினாலும் அல்லேலூயா, அது பெரிய ஒரு ரிஸ்கான ஒரு காரியம். அந்நிய இனத்தில் திருமணம் செய்யாதன்னு எழுதப்பட்டிருக்குது. விக்கிரகத்துக்கும் மெய் தெய்வத்துக்கும் சம்பந்தம் ஏது? ஆனால் அப்படி கெட்டினா கூட அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போது நம்ம எங்கே போய் விட்டாலும் நம்ம இயேசு கிறிஸ்துக்கு, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு சாட்சியாக இருக்கணும். அதான் இந்த வசனத்துடைய சாராம்சம். அல்லேலூயா. யூதேயா, எருசலேம், சமாரியா, உலகத்தின் முடிவு பரியந்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் எங்கே கொண்டு போய் விட்டாலும், உலகத்தில் எல்லையில் எங்கே கொண்டு போய் விட்டாலும் இயேசு கிறிஸ்துவுக்கு, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு சாட்சியாய் மாற வேண்டும். அல்லேலூயா. அதற்கு அவரே பரிசுத்த ஆவியானவரே நமக்கு பலன் தராரு. அல்லேலூயா. அப்போது நம்ம வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, அதை குறித்து சிந்திக்கும் பொழுது ஆவியானவர் நம்மகிட்ட பேசுவார், உணர்த்துவார். அல்லேலூயா. வரும் காரியங்களை அறிவிப்பார், நம்மளை திருத்துவார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியாலே ஊற்றப்பட்ட அக்கினி என்று பார்க்கும்போது, இந்த அக்கினி என்றாலே பக்தி வைராக்கியம். என்ன அர்த்தம்? நீ கூட பாட்டு ஊற்றப்பட வேண்டுமே ஆவி. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அக்கினி அபிஷேகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அக்கினின்னா பக்தி வைராக்கியம், வேற ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் ஆண்டுடைய காரியத்தை குறித்து ஒரு பொருட்டா எண்ணாத காரியம்லாம் மாறி ஆண்டுடைய காரியத்துக்கு பொறுக்க முடியாது. ஹல்லேலூயா. ஏதாவது செய்தாகணும், ஆண்டவருக்கு விரோதமாக பேசினா ஹல்லேலூயா பதில் போட்டாகணும் என்று சொல்லி இப்படி பல காரியங்களை கர்த்தருக்கென்று இது வைராக்கியமாக செய்து முடிப்பேன் என்கிற ஒரு வைராக்கியத்தை பரிசுத்த ஆவியானவர் வைராக்கிய ஆவியாய் என்னோட இருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்படி கர்த்தரை குறித்து, கர்த்தருடைய வார்த்தையை குறித்து ஒரு வைராக்கியத்தை கொடுக்கிற அந்த காரியம் நமக்குள்ள வந்துடும்.
அல்லேலூயா. ஆலயத்துக்கு போகணுமா, அன்றைக்கி போனால் என்ன, போகட்டா என்ன? அல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் மாறி இன்றைக்கி பைபிள் படிக்கணுமா வேண்டாமா, பிறகு படிப்போம், அல்லது படிக்காமல் போனால் நாளைக்கு சேர்த்து படிப்போம், ஒரு வாரம் கழித்து படிப்போம், இந்த காரியங்கள்லாம் மாறி அல்லேலூயா ஆண்டவருக்கென்று காரியங்களை செய்வதற்கு அங்கே ஒரு அக்கினி தைத்து போடும். அப்படி நம்ம அந்த காரியங்களை செய்வதற்கு நம்மளை உற்சாகப்படுத்துகிற ஒரு காரியம்தான் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. இப்படி நம்ம சாட்சியாய் மாற்றுகிற ஆவியானவர் என்று நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படி இருக்கும்போது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட காரியம் நமக்குள்ள மாற வேண்டும். பவுலை குறித்து ஆண்டவர் சொன்னார். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், பவுலை தெரிந்து கொண்ட ஆண்டவர் பவுலுக்கு திருப்பி சொல்லும் பொழுது நீ சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரைக்கும் நம்ம ஃபுல்லாக வாசிக்க வேண்டாம், நானே சில சாராம்சத்தை சொல்லி விடுறேன், வீட்டில் போய் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். நம்ம தொடர்ந்து பார்ப்போம், அடுத்த தடவை நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22ஆம் அதிகாரம் 14 அங்கே என்ன நடக்குது என்று பார்க்கும்போது, ஆண்டவர் பவுலை தெரிந்து கொண்டு பவுலுக்கு தரிசனமாகிறார். அல்லேலூயா. தமஸ்கு தேசத்துக்கு அந்த பட்டணத்துக்கு போகும்போது அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரிய வெளிச்சமாய் அவர் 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 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். அவரை பார்த்த அந்த வெளிச்சத்தை பார்த்த பவுலுடைய கண்கள் குருடாய் போய்விட்டது. ஹல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காரியம், பக்கத்தில் உள்ள எல்லாரும் அந்த சத்தத்தை அவங்களுக்கெல்லாம் இந்த உளவு கிளியராக தெரியலை, அவங்களுக்கு ஏதோ சத்தம் கேட்டது, ஆனால் ஆண்டவர் பேசுறது பவுலுக்கு மாத்திரம்தான் தெரிஞ்சது, கேட்டது. இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தது நம்ம பார்க்குறோம். அப்போ ஆண்டவர் முன்குறித்து பவுலை ஒரு விசேஷித்த பணிக்காக தெரிந்தெடுத்திருந்தார். அல்லேலூயா. எத்தால வாசிக்கிறோம் 14ஆம் வசனம். அப்போ வந்து இந்த அனனியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் ஆவியானவர் அவன்கிட்ட போய் சொல்லி, நீ பவுலை போய் பார்த்து ஜெபம் பண்ணு, அவன் கண் குருடாக இருக்குது, நீ ஜெபம் பண்ணும்போது அவன் கண்ணு திறக்கணும், என்ன நோக்கத்திற்காக நான் அவனை தெரிந்து கொள்ளணும் என்பதை அவன் அறியணும் என்று சொல்லி அங்கே அனுப்புகிறார். அப்போ அந்த அந்த அனனியா என்கின்ற தீர்க்கதரிசி அவன் வந்து பவுலை பார்த்து, இப்பொழுது பவுல் குருடாக இருக்கார், என்ன சொல்கிறாரு? அப்பொழுது அவன் அந்த அனனியாவாகிய தீர்க்கதரிசி நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தையும், நம்முடைய முன்னோர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இவளுக்கென்று தேவன் வைத்திருந்த காரியங்களை அவருடைய திருவுள்ளத்தில் என்ன இருக்குதோ அவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை நீ முதல்ல அறியணும். அல்லேலூயா. உலக மக்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நம்ம அறியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய சொந்த பெற்றோர்கள் முதலாவது, பிள்ளைகள், உடன் பிறந்தோர், நண்பர்கள், நம்ம யார் யார்ட்டெல்லாம் பேசுகிறோமோ எப்படியாகலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லி ரட்சிக்கப்படும்படியாக நம்ம அறியணும்.
அடுத்தது நீதிபரரை தரிசிக்கவும். அல்லேலூயா. பவுலுக்கு ஆண்டவர் என்ன பண்ணாங்க? தரிசனம் கொடுத்தாங்க. இப்போ நமக்கும் யாருக்காவது தரிசனம் கொடுத்தா ரொம்ப ஈஸியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி தானே? அல்லேலூயா. இதுக்கு காரணம் என்னென்னா, அவிசுவாசத்தை கொண்டு வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது அதை நம்பாமல் பிசாசானவன் நம்முடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். அப்போது வேத வசனம் எதுனாலும் அதை அப்படியே நம்பிக்கை வைக்க படிக்கணும். அல்லேலூயா. கேள்வி கேட்கலாம், தப்பு கிடையாது. எல்லா கேள்விக்கும் பதில் பைபிளில் இருக்கின்ற அந்த அடுத்த அறிவு வேணும். அல்லேலூயா. அதை தேடணும், கண்டுபிடிக்கணும். ஆவியானவர் கூட்டி சேர்ப்பார். அல்லேலூயா. அப்போ வேதத்தில் தேடுகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார். எல்லாத்துக்கும் ஆண்டவர் பிரதட்சமாக தரமாட்டார், அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வேதத்தை எழுதி வச்சாச்சு, இதை நம்ப விசுவாசி, மெய்தெய்வத்தை கண்டுகொள்வாய். அல்லேலூயா. அப்படி இல்லாதபடி எனக்கும் தரிசனம் தான் வேணும் அப்படின்னா ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக தருவார். அல்லேலூயா. நம்ம வேதத்தில் வளர்ந்து வரும்போது கனவுலையோ தரிசனத்திலையோ ஆண்டவர் நிறைய காரியங்களை நமக்கு சொல்லுவார், வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. அது அடுத்த லெவல் அனுபவம். நம்ம இயேசு கிறிஸ்துவ மெய்தெய்வத்தை அறியணும் அப்படின்னா அவிசுவாசத்தை கொண்டு பிசாசானவன் நம்முடைய கண்களை, ஆவிக்குரிய கண்களை குருடாக்கி இருக்கிறான். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இதை நம்பாதபடிக்கு அவிசுவாசங்கிற ஒரு காரியத்தை பிசாசு மனுஷனுக்குள்ளே வைத்திருக்கிற காரியத்தை மீறி நம்ம விசுவாசிக்கும் பொழுது தான் இவர் மெய்தெய்வனாக நம்ம காண முடியும். நம்ம பைபிள் வாசிக்கும் பொழுது தான் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை வாசிக்கும் போது நம்பணும். அல்லேலூயா. அது அப்படியே இது வானத்தை படுத்த தெய்வத்தின் வார்த்தை. இதை நம்ப முடியல அப்படின்னா கேள்வி கேட்கலாம், இன்னும் அதிகமாக தேடணும். அல்லேலூயா. அப்போ நம்ம மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை கண்டடைவோம். அல்லேலூயா. அப்போ உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் அதனுடைய ஒரு மகிமை பிரசித்தம் வெளிச்சம் தந்து நம்முடைய விசுவாசத்தை நமக்குள்ளே கொண்டு வந்து நம்மை உணர்வுள்ளனாக்கும் மெய் தெய்வத்தை காண செய்யும். இந்த விசுவாசம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை காணாது மெய் தெய்வத்தை காண முடியாத ஒரு குருடாக இருப்போம். அல்லேலூயா. உலகத்தை பார்க்கலாம், மெய் தெய்வத்தை பார்க்காத குருடு. அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து நம்மை மாற்றி, அது மாத்திரமில்லை, மூணாவது காரியம் அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் உன்னை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அடுத்தது ஆகவே நீ என்ன பண்ணும்? 15 வசனம், நீ கண்டவைகளையும், அவனுக்கு தரிசனம் கொடுத்தலாம் அந்த காரியத்தை, கேட்டவைகளையும். இயேசு கிறிஸ்து என்னென்ன சொன்னான்னு வேறு அப்போஸ்தலர், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், 26 கடைசியில் பார்க்குறோம் அந்த காரியம். மூணாவது வாசிங்க. சகல
சகல மனுஷருக்கு அவருக்கு சாட்சியாய் இருப்பாய்.
அல்லேலூயா. இதான் முக்கியமான காரியம். சகல மனுஷருக்கு முன்பாகவும் சாட்சியாக இருப்பாய், இருக்கணும், நம்ம மாறணும். பரிசுத்த ஆவியானவர் பலன் தருகிறார். அல்லேலூயா. பெற்றுக்கொள்ள ஒரு வாஞ்சை வேணும், பெற்றுக்கொள்ள ஒரு முயற்சி வேணும். நான் இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக மாறணும். என்னுடைய வாயின் வார்த்தை மூலமாக, என்னுடைய வாழ்க்கை மூலமாக இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக இருந்து அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறியணும், மகிமைப்படுத்தணும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற காரியங்கள் அப்படி இல்லை. அல்லேலூயா. ஒரு காலத்தில் வேதக்காரன் அப்படின்னாலே, ஓ இவங்க வேதக்காரங்க, கிறிஸ்தவங்க, எவ்வளவு நல்லவங்க, உண்மை உள்ளவங்க எல்லாம் மாறி வேதக்காரன் வேஷக்காரன் என்கிற நிலைமைக்கு இன்றைக்கி கிறிஸ்தவம் போயிட்டு நம்ம அப்படிப்பட்ட சாட்சி இடாதபடிக்கு கிறிஸ்து இயேசுவை வெளிப்படுத்துகிற நல்ல சாட்சியாக மாறணும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், பேச்சுக்கள் எல்லா குணங்களிலும் கிறிஸ்து இயேசுவின் அன்பு வெளிப்பட வேண்டும். மாயமற்ற அன்பு. அல்லேலூயா. ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து அப்படிப்பட்ட அன்பு கிடையாது. அல்லேலூயா. அவர் ரட்சிக்கப்படும்படியான ஒரு அன்பு. கைத்தியெல்லாம் சொல்லாமா? அவங்க இயேசு கிறிஸ்துவை அறிந்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்ற ஒப்பு கொடுத்து இது நிமித்தம் பழைய பாவ மனுஷன் செத்து இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் உள்ள புதிய மனிதனாய் மறுபடியும் பிறந்த அனுபவத்தோடு கூட அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய ராஜ்யத்துக்கு மறுபடியும் உயிரோடு எழும்புவதற்கு தகுதி பெறும்படியான பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்ம பிரயாசப்பட வேண்டிய அன்பின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. எல்லாரும் கூட தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். பூமியிலே நீர் எங்களை தெரிந்து கொண்டது நித்திய ஜீவனை பெற்று மகிமையடைந்த ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கீங்கப்பா பரலோகத்தில். அப்பா, அதற்காக நாங்கள் இந்த பூமியில் பிரயாசப்பட, நாங்கள் எங்களை ஆண்டவரே பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் வழியில் நடக்கணும் ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கணும், உம்மை நம்பணும், உம்முடைய வார்த்தையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ள கிரியை செய்யணும். முழு இதயத்தோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படுகிற ஒரு காரியம், செயல்படுகிற ஒரு காரியம், உம்முடைய அன்பு வெளிப்படுகிற காரியம், மாயமற்ற அன்பு வெளிப்படுகிற காரியம், ரட்சிக்கப்படும்படியாய் நித்திய ஜீவனை பெறும்படியாய் மகிமையடைந்த சரத்தை பெறும்படியாய் அழைத்த அழைப்புக்கு ஆண்டவரே எங்களை நீங்கள் சாட்சியாக அழைத்திருக்கீங்க. சாட்சியாக இருக்கும்படி நீங்கள் வல்லமை தர்றீங்க. இதெல்லாம் நாங்கள் ஆண்டவரே கேட்டுட்டு போகாதபடிக்கு, எனக்கு என்ன என்று சொல்லி கேட்டு போகாதபடிக்கு இன்னும் அதிகமாக வேதத்தில் உம்மை தேட கர்த்தரை அறிகிற அறிவு நிமித்தம் முழு இருதயத்தோடு கூட உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிற அந்த ஒப்பு கொடுத்தல் ஆண்டவரே முழு இருதயம் இல்லாவிட்டால் ஆண்டவரே எங்களுக்கு நித்திய ஜீவனில் இடம் இல்லை தகப்பனே. ஹல்லேலூயா. ஒரு வசனம் கூட கீழ்ப்படிய முடியலை என்றால் நாங்கள் இழந்து போவோம் தகப்பனே. அது அப்படி இல்லாதபடிக்கு 100க்கு 100 உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, ஏற்றுக்கொண்டு, சிந்தித்து ஆண்டவரே தியானித்து ஆவியானுடைய உதவி ஒத்தாசையோடு எங்களை செயல்பட ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அநேகருக்கு சாட்சியாக அநேகர் ரட்சிக்கப்படும்படியாக நீர் எங்களை மாற்றும்படியான சாட்சியாக எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நித்திய ஜீவனில் நாங்கள் பெறும்போது நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த சாட்சிகளை இப்பொழுதே நாங்கள் எல்லாருக்கும் சொல்ல அநேகர் நித்திய ஜீவனை பெரும்படியாய் இந்த மகிமையான உம்முடைய வார்த்தை மூலமாய் கிடைக்கக்கூடிய அந்த வல்லமைய வழிகளை எங்களுடைய சாட்சி மூலமாக நீங்கள் அநேகருக்கு கொண்டு செல்லும்படியாய் நீங்கள் எங்களை சாட்சியாக மாற்றுங்க. எங்களுடைய சாட்சி குறைகளெல்லாம் நீங்கள் மாற்றி போடுங்க. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, நம்ம கிறிஸ்து இயேசுவுக்கு சாட்சியாக மாற நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மளுக்கு நம்முடைய சாட்சி கெட்ட சாட்சி இல்லாதபடிக்கு, நம்முடைய ஜென்ம சுபாவம் வெளிப்பட்டு அந்த குணத்தால் வரக்கூடிய சாட்சி இல்லாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்ட சாட்சியாய் மாற நம்ம ஒப்பு கொடுப்போம். ஜென்ம சுபாவம்லாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள்ளே வந்தால் மாறி போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ள நம்ம காணப்படுவோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளையுடைய தேவைகள், கண்ணீர்கள், கவலைகள், அநீதிகள், ஆண்டவரே காத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய மகிமை ஆசீர்வதிக்கும் கரம் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை தேடும் பொழுது, உம்மை தேடும் பொழுது, உம்முடைய வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது உம்முடைய பிள்ளைகளாகி எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உரிய பயத்தோடு உம்மை செவிக்கும் பொழுது, கீழ்ப்படியும் போது நீர் எல்லாவற்றையும் நீர் கூட தருகிற உம்முடைய மகிமை கடந்து வருவதாக ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. ஆசீர்வாதம் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு கூட ஆண்டவரை வந்து ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளையோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நானும் சாட்சியாக இயேசு கிறிஸ்துக்கு மாறணும், என் மூலமாக அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை அறியணும், அவளை ஏற்றுக்கொள்ளும்படியான சாட்சியாக மாறணும் என்று தங்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளையோடு கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதாகாலமும் இருப்பதாக. அல்லேலூயா. ஆமென்.